ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஜோதிட பலாபலன்கள் தலைப்பில் பேசுறாங்க. திண்டிவனத்திலிருந்து வந்துருக்காங்க நம்ம மீட்டிங்கு. அம்மா அவர்களுக்கு பொன்னாடை போட்டு
நன்றி.
பேசு பேசுங்க.
ஸ்ரீ வராகிமிகிரர் ஜோதிட பயிற்சி பயிற்சியின் ஆசிரியரும் எனது குருநாதருமான ஐயா அவர்களுக்கு முதற்கண் வணக்கம். குரு என்றால் ஒரு மகிழ்ச்சி, குரு என்றால் ஒரு சந்தோஷம், குரு என்றால் ஒரு குதூகலம், குரு என்றால் ஒரு ஆடம்பரம், குரு என்றால் அந்த குரு எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை நமக்கு வேண்டும். குருவருளும் திருவருளும் இருந்தால் எங்கேயும் எப்பொழுதும் வெற்றி காணலாம். எனது அனைத்து குருமார்களுக்கும் ஒவ்வொரு நாளும் வாழ்வில் நல்லதொரு செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கும் எனது அனைத்து குருமார்களும் பாதம் வணங்குகின்றேன். இங்கே வந்திருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களையும் வருக வருக என்று வரவேற்று அனைவருக்கும் வணக்கம். எனது குருநாதரான ஸ்ரீ வராகிமிகிரர் பயிற்சி பள்ளியின் ஆசிரியருமான ஐயா அவர்களுக்கு நான் மரியாதை செலுத்த விரும்புகின்றேன்.
ஐயா வாங்கய்யா. வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஒரு போட்டோ. சரி, அவங்க சென்று காமிச்சோம்னா நம்ம
ஐயாவுக்கு தோள் கொடுத்து துணையாக இருந்து வராகிமிகிரர் பயிற்சி பள்ளி ஆரம்பித்ததிலிருந்து அவருக்கு உறுதுணையாக இருக்கும் ஐயா ஆசிரியர் அவர்களுக்கு எனது சார்பாக மரியாதை செலுத்துகின்றேன்.
சரி சரி.
முதல் முதலாக விழுப்புரத்தில் என்னோட கல்வியை கற்று இன்று விழுப்புரம் பள்ளிக்கு ஆசிரியராக விளங்கி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய ச அன்பு சகோதரன் கவியரசு அவர்களுக்கு நான் மரியாதை செலுத்த விரும்புகின்றேன்.
இன்று கிரக பலன் என்ற ஒரு தலைப்பில் நான் பேச வேண்டும் என்று நினைத்தேன். இங்கே வந்து பார்த்ததிலிருந்து எல்லாம் கிரக பலன் தான், எதுவுமே வந்து சும்மா பலன் கிடையாது. அருமையா பேசினாங்க. நமக்கும் தெரிஞ்ச விஷயத்த எல்லாரோடவும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசுறோம். சூரியன் யாரோடு இருக்கிறாரோ, யார் காலில் இருக்கிறாரோ அவர் அந்த பலனை கொடுப்பார் என்றுதான் நாம் பார்க்கின்றோம். திருமணத்திற்கு மட்டும் நாம் எடுத்துக்கொள்வோம். சூரியன் ஆட்சி, உச்சம், நீச்சம் எல்லாத்தையும் தவிர்த்து கிரக பலனாக எடுத்து சூரியன் ராகுவோடு இருக்கிறது. சூரியன் தனிச்சு இரண்டாம் இடம், லக்னத்துக்கு இரண்டாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் சூரியன் இருந்தால் அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ தோஷம் தோஷமே. இதுவரை எத்தனையோ ஜாதகங்களுக்கு பலன் சொல்லியிருக்கிறேன். சூரியன் ஏழுலையும் ரெண்டுல இருந்த பெண்ணுக்கு ஆணுக்கு அவர்கள் அந்யுன்ய உறவில் ஆயிரம் கணக்கில் சந்தேகங்கள், சண்டைகள், பிரிவுகள், பிரிஞ்சுட்டாங்க. சூரியன் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் ஆணுக்கு சூரியன் ரெண்டுலயும் இல்லாம ஏழுலயும் இல்லாத ஒரு வரனை நம்ம பண்ணி வச்சுட்டோம். ஆனா அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அந்யோன்ய உறவு ஏற்படாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண் ஆணுக்கு இருந்தா ஆண் வீரியத்தன்மை அதிகமா இருக்கும், பெண்ணுக்கு இருந்தா பெண் வீரியத்தன்மை அதிகமா இருக்கும். அப்ப இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா உடல் உறவு தான். அது அதுவே அங்க இல்லைன்னக்குள்ள அந்யோன்யம் எங்க வந்துட போகுது? வராது. ஒண்ணு, சூரியன் ராகுவோடு ஏழாம் இடத்தில் இருக்க ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ திருமணம் செஞ்சு வைக்க கூடாது. செவ்வா ராகுவோடு இருப்பின், செவ்வா ராகுவோடு இருப்பின் மேஷம் முதல் மீனம் வரை எங்க வேணாலும் இருக்கட்டும், எங்க வேணாலும் இருக்கட்டும். அந்த செவ்வாவும் ராகுவும் அஞ்சு குடையவராகி செவ்வாய் இருந்து, ஏழு குடையவர் செவ்வாய் இருந்து, லக்னத்துக்குடையவர் செவ்வாய் இருந்தால் அந்த வீட்டில் மந்திரம் நடக்கும், அந்த வீட்டில் சூன்யம் இருக்கும். யார் வச்சிருப்பாங்க அப்படின்னா, இந்த கிரகம் யார் யாரோடு சேர்கிறதோ அவர்கள் அந்த வீட்டில் சூன்யம் வச்சிருப்பாங்க. சுக்கிரனால் இருந்தா அத்தை வழி, ஆயா வழி, மனைவி வழி என்று எடுத்துக்கொள்ள கூடாது. அங்கே நாம் அத்தை வழி, ஆயா வழி. அப்ப கேதுவோடு இருந்தால் பாட்டி வழி. இந்த செவ்வாவும் ராகும் சூரியனோடு இருந்தால், செவ்வாவோடு இருந்தால் பங்காளி வழி.
அப்ப இவர்களுக்குள் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்றா, வந்து திருமண பொருத்தத்தை பாக்குறோம். ஒன்பது பொருத்தம் இருக்கு, பதினோரு பொருத்தம் இருக்கு, திருமணத்தை நம்ம பண்ணிடலாம். ஆனா லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்க ஒரு பெண் இருந்து அந்த சூரியன் இந்த பன்னெண்டு ராசி கட்டத்தில் ஆணுக்கு எங்கேயோ இருக்க அந்த ஆணும் பெண்ணும் வாழ மாட்டார்கள். எழுதி வச்சுக்கோங்க. எத்தனையோ ஜாதகம் பிரிஞ்சு வந்துருச்சு. முந்தா நாள் ஒரு ஜாதகம், பொண்ணுக்கு ரெண்டாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல சூரியன். பையனுக்கு சூரியனும் இல்ல, ராகு கேதும் இல்ல. ரெண்டாம் இடத்துல கேது இல்ல, ராகு இல்ல, பையனுக்கு சூரியனும் இல்ல. அப்ப அந்த பொண்ணு ஆறு மாசம் ஆகுது கல்யாணம் பண்ணி வந்து, இந்த ஆறு மாசமா மாமியார் வீட்டை அடக்குது, ஒடுக்குது, ஒண்ணும் புரியல. மாமியாருக்கு உடல் நலி பிணி, மூல நட்சத்திரம், பையனுக்கு அம்சமான நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரைக்கும் மூலத்துக்கும் பொருந்துமா? ரட்சி பொருத்தம், கவுரு பொருத்தம் வராது, கயிறு பொருத்தம் வராத கட்டிட்டாங்க. இந்த ஆறு மாச காலமா அந்த வீட்டுல ஒண்ணுமே இல்லை. எங்க வீடே இப்ப தொடச்சிருச்சு. சொந்த அண்ணன் பொண்ணை கட்டிருச்சு அந்த அம்மா. சொந்தம் போக கூடாதுன்னு அண்ணன் பொண்ணை கட்டுச்சு. இப்ப சொந்தம் சுகம் இல்லாமல் நிக்குது. இதுதான் அவங்களோட சூழ்நிலை. அப்ப நாம என்ன பண்ணணும்னா, அப்ப ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம். அப்ப பெண் மூலமா இருந்தாலும் அதுக்கு தகுந்த நட்சத்திரத்தை நம்ம கட்டணும் அப்படின்றோம். அதே மாதிரி ஒரு மாமனார் மாமியார் இல்லாத வீட்டை கட்டணும்னு சொல்றோம். இதெல்லாம் நிர நிசரமான உண்மைகள். ஏன்னு கேட்டீங்கன்னா, நிறைய விஷயங்களை நாம புகுத்தி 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 ஏழாம் இடமும் ரெண்டாம் இடையும் பார்த்துதான் அந்த குடும்பத்தை நாம சேர்க்கணும். ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறாங்க, ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. பொண்ணுக்கு எதுவுமே இல்லையா, பிள்ளைக்குதான் இருக்குது. அவனுக்கு வீரியத்தன்மை அதிகமா இருக்கும், பொண்ணுக்கு அடங்க மாட்டான். அப்ப எத்தனை பெண்களிடம் போவாரு அப்படின்னு பாத்துக்கலாம். அப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம், ஏழு, எட்டு, பன்னெண்டு, இந்த இடத்துங்கள்ல சூரியன் இருந்தா பாவத்தை செய்வார். அது எதா வேணாலும் இருக்கட்டும், பாவத்தை செய்வார். அப்ப ரெண்டுலயும் ஏழுலயும் இருந்தாருன்னா கல்யாண பலத்தை கொடுக்க மாட்டார். கல்யாணம் இல்ல, கல்யாணம் உண்டு, அந்த கல்யாணம் சந்தோஷமான கல்யாணம் இல்லை. அப்ப ரெண்டாம் இடம் நமக்கு லாபம், ஏழாம் இடம் கலஸ்திரம், ரெண்டாம் இடம் சூரியன் இருக்கிறார், சூப்பரா இருப்பார்.